சுகன்யா நம்ம ரெண்டு பேரும் ஏன் கணவன் மனைவியாகவே இன்னும் வாழ ஆரம்பிக்கல, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூலாம் வச்சுட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. பழனி இருந்துட்டு எல்லாம் நல்லா தான் பேசுகிற, அதெல்லாம் நல்லா கொள்கிற, ஆனால் ஏதாவது பிரச்சனைன்னு வந்துட்டால் கோர்த்து விட்டுட்டு போயிடுற, உன்னை முழுமையாக என்னால் நம்பவே முடியல, ஃபஸ்ட்டு நீ நல்லா பழையா மாறி வா, என்கிட்ட வந்தது நம்ம அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இருக்கவும் சுகன்யா கோவமாயிட்டு அங்கே போயிடுறாங்க. போயிட்டு ரொம்ப கோவத்தில் அதுக்கு அவனே பெற்று போல இருக்குன்னு தன்னுடைய முன்னாள் கணவனை நினச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் என்ன கணவனாகவே வாழ தகுதி இல்லாமல் இருக்கான், அதனால தான் இவ்வளோ நாள் கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சு போல இருக்கு அப்படின்னு பழனியை பற்றி ரொம்ப கீழ்த்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. கட்டத்தில் நம்ம கிளம்பிட வேண்டியதுதான், இவன்ட்டு இருந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன்ட்டு சொல்கிறாங்க. ஏன்ப்பா எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் அந்த வீட்டை விட்டு போகிறேன்றாங்க. ஏன்ப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, ம் நீங்களும் அந்த காலத்தில் எப்படி அந்த நாலு பிள்ளை பெற்றுட்டு வளர்க்கலை, பழனிக்கு கணவனாக வாழையே தகுதி இல்லாத மாதிரி இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லவும் உடனே கோமதி, ஏய் என்ன பேச்சு பேசுகிற, ஒரு ஆம்பளை இப்படி தான் பேசுகிறதா, நாம நாம் நடந்துக்கிறதுல தான் இருக்குது அப்படின்றவும், நான் என்ன நடந்துக்கிட்டேன், தப்பாக நடந்துக்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை வேறு யாரையாவது பார்த்தனா, இல்லை இல்லை ஒழுங்காக தானே இருக்கேன், அப்புறம் ஏன் இப்படி இருக்காருன்னு உங்கள் தம்பியை ஃபஸ்ட்டு போய் கேளுங்கன்ற மாதிரி அவங்களையும் திட்டி விட்டுறாங்க. என்னப்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன்னு பாண்டியன் சொல்கிறாங்க. வேறு எப்படி நான் பேசுகிறது, இவங்களுக்கெல்லாம் இந்த இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் பொண்ணே அமையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கீழ்த்தனமாக பேசிகிட்டு இருக்கு.